இன்றைய சீரியலில் தாய்மாமன் பாக்கெட்டிலிருந்து நகை எடுத்ததும் பதறிப் போகிறான். ஐயோ, நான் நகையை எடுக்கவே இல்லை, இவ்வளவு நேரம் என் பாக்கெட்டில் நகை இல்லையே என்று சொல்ல கடுப்பான வெங்கடேசன் நிச்சயத்திலிருந்து இதே வேலையைத்தான் செய்து கொண்டிருக்க என்று வெங்கடேசன் தாய்மாமானை கடுமையாக அடிக்கிறான். அந்த நேரம் பார்த்து முத்தப்பாண்டி அங்கு வந்து தாய்மாமனிடம் விசாரிக்கிறான். அப்போது இதெல்லாம் செய்ய சொன்னது சவுந்தரபாண்டி என்பது தெரிய வருகிறது. பிறகு முத்துப்பாண்டி இனிமே அவர் பேச்சை கேட்டு ஏதாவது செய்தே அவ்வளவுதான் என்று எச்சரிக்கிறான். அதைத் தொடர்ந்து சவுந்தரபாண்டி இந்த திட்டமும் தோல்வியில் முடிந்ததால் அடுத்து கல்யாணத்தை எப்படி நிறுத்தலாம் என யோசிக்கிறார். அடுத்த நாள் சண்முகம் வீட்டிலிருந்து ரத்னா கல்யாணத்திற்காக எல்லோரும் கிளம்பி செல்ல பூஜை அறையிலிருந்த முருகனின் போட்டோ கீழே விழுந்து உடைந்து சிதறுகிறது. பிறகு எல்லோரும் மலைக்கோவிலில் ஒன்று கூட பாக்கியத்தை அழைத்த சித்தர் ஒருவர் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது நிறுத்து என்று சொல்ல அதைக் கேட்டு பாக்கியம் அதிர்ச்சி அடைகிறாள். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய அண்ணா சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.